மது குடிப்பவர்களை தண்டித்து விடுகிறீர்கள், தங்களையே தண்டித்துக் கொள்கின்றவர்களை நீங்களும் ஏன் தண்டிக்கிறீர்கள்? நான் அதை படிச்ச உடனே நாலஞ்சு பேருக்கு போன் போட்டு சொன்னேன், எப்படி எழுதிட்டாரு. எப்பவாவது நீங்க கொடி கம்பத்தை பார்த்து இப்படி யோசிச்சிருக்கீங்களா? இந்த அரசியல் கொடிகள்லாம் பறக்கும்ல, கொடி கம்பத்தை இப்படி எழுதுறாருங்க. அதட்டும் விரலாய் கம்பம், சரியா? அதட்டும் விரலாய் கம்பம், ஆபாச வசவில் அசையும் நாவாக கொடி. ஏதோ மீட்டிங் பார்த்துக்கிட்டே எழுதியிருப்பார் போல. அதட்டும் விரலாய் கம்பம்னு சொல்றதுக்கே ரொம்ப நேசம் வேணுங்க. மக்கள் மீது பெரும் நேசம் கொள்ளாமல், பெரும் கருணை கொள்ளாமல் இந்த வார்த்தைகள் வளர வரவே வராது. மலர் மரங்கள் பிடுங்கப்பட்ட இடங்களில் இப்போது இந்த மலட்டு மரங்கள். கொடிக்கம்பத்தை சொல்ற. எனக்கு இஸ்லாத்துல வந்து குடி மறுக்கப்பட்டது, இதுலயே சட்டத்திலேயே குடி மறுக்கப்பட்டது, எப்பவுமே தொடக்கூடாத ஹராம் என்று ஒதுக்கப்பட்டது. குடிச்சிருக்கான் ஒருத்தன், அவரை தண்டிக்கிறார்கள் சிலர். நீங்க பாத்தீங்கன்னா வழியில போலீஸ்காரங்க பிடிச்சிருவாங்க. அவர் சொல்றார், மது குடிப்பவர்களை தண்டித்து விடுகிறீர்கள், தங்களையே தண்டித்துக் கொள்கின்றவர்களை நீங்களும் ஏன் தண்டிக்கிறீர்கள்? எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு போதை ஒழிப்பு, ஆன்டி ட்ரக் எல்லாம் அரசாங்கம் பேசுதுல்ல, இதுதான் இன்றைய இளைஞர்களிடத்தில் நாம் கொண்டு செலுத்த வேண்டிய மொழி. உன்னை செய்யாதேன்னு சொன்னா நாகரூமி அண்ணா கேட்க மாட்டான். நீங்க தியான வகுப்பு எடுத்தாலும் வரணுமே தியானத்துக்கு, ஆல்பான் காட்டினாலுமே உட்காரணுமே. இந்த சொற்களை தூக்கி கொண்டு போக வேண்டும் சொல்றார். இந்த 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 சமூகத்தின் அதிகாரத்தில் இருக்கின்றவர்களை பார்த்து கேட்கிறார், என்னென்ன பெயரில் எத்தனை போதைகள். சாதாரணமா சொல்லல, அவர் பட்டியலிடுறார், நீங்க படிச்சு பாருங்க. என்னென்ன பெயரில் எத்தனை போதைகள், என்ன செய்ய முடிந்தது உங்களால்? மதுவிலக்கு என்று பேச வெட்கம் இல்லையா உங்களுக்கு? அரசாங்கத்துக்கு நெருக்கமானவர் தான், தலைவர்களோட உட்கார்ந்து பேசுறவர் தான். எங்க ஒரு கவிஞனை கொண்டாடுகிறேன் தெரியுமா? யாரிடத்தில் எது பேசினாலும் அவர்கள் நிறத்தை வாங்கி கொள்ளாத.
தன் நிறத்திலேயே தன்னை முழுமையாக வைத்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய கவிக்கோ, கவிஞர்களின் கவி. இந்த மனநிலைதான் இளைஞர்களை பார். நான் சொல்றேங்க, இங்க வந்திருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கை ருசித்தவர்கள், வாழ்க்கையின் ருசி தெரிந்தவர்கள், நல்ல ருசி ரசனை கொண்டவர்கள். இந்த சமூகத்திற்கு இந்த ரசனையை கடத்த தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம் நாம். தெரியல, விரும்புறோம், தெரியல எப்படி கடத்துவது. இளைஞர்களை பார்த்து ஒரு வார்த்தை கேட்கிறார். கால வழுன்னு தலைப்புங்க அதுக்கு. கால வழு, வழுனா குற்றம், காலத்தின் குற்றம். என்ன சொல்றார் பாருங்க, இளைஞர்களை பார்த்து சொல்கிறார். மரங்கள் கூட பழைய இலைகளை உதிர்த்து விடுகின்றன, நீ ஏன் சருகுகளை சுமந்து கொண்டிருக்கிறாய் என்ற இளைஞனை அழைத்து சொல்கிறார். எப்போதும் இறந்த காலத்திடம் யாசித்து நிற்பவனே, நீ சம்பாதிக்கவே போவதில்லையா? கம்பன் இப்படி சொன்னான், பாரதி இப்படி சொன்னான், திருவள்ளுவர் இப்படி சொன்னார் என்று பழைய விஷயங்களிலிருந்தே யாசித்துக் கொண்டிருக்கிறாயே, புதிதாக நீ சம்பாதித்து விட மாட்டாயா என்று தான் எப்படி புதிதாக சம்பாதித்தோ தாரோ அந்த சம்பாதிப்பை, அந்த கலையை அடுத்தவர்களுக்கு கற்றுத் தருகிறார்.